பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். திக்கற்றவர்களாய் உங்களை ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்பட்டது போல் நீங்கள் இருக்கிறீர்களா? எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லையே, என்னுடைய வாழ்க்கையெல்லாம் தொலைத்து விட்டேனே, என்னுடைய பெற்றோர்கள் நீ வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, என்னுடைய புருஷன் ஒதுக்கி வைத்திருக்கிறானே, என்னுடைய பிள்ளைகள் ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன்? நான் தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கிறேன், எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லையே, ஆண்டவரும் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தையே விசுவாசத்தோடு நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடுவது இல்லை, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். சத்துருவானவன் உன் குடும்பத்தில் ஜெயம் எடுப்பது இல்லை என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இன்றைக்கு அவர்கள் திசை தெரியாதபடிக்கு மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். என்னை யார் சேர்த்து கொள்வார்கள்? என் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது, என் குடும்பத்தில் சத்ருவானவனுடைய கிரியை அதிகமாய் பலன் கொண்டிருக்கிறது, நான் ஓரமாய் அநேகரால் ஒதுக்கப்பட்டு கிடக்கிறேனே, என்னை பயன்படுத்த ஆண்டவர் சித்தம் இல்லாதது போல் இருக்கிறது, நான் தெய்வ சமூகத்தில் தானே இருக்கிறேன், அவருடைய பாதபடியில் தானே இருக்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்துக்குள் இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறதே என்று அநேகர் வேதனையோடு கண்ணீரோடு, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று வருத்தத்தோடு ஆண்டவருடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை திக்கற்றவர்களாக விடேன், நான் உன்னை வெறுமையாய் விடுவது இல்லை, நீ பயப்படாதே. என்னுடைய செட்டையின் நிழலுக்குள் நான் உன்னை மூடி மறைத்து வைத்திருக்கிறேன். சத்துருவானவன் உன் குடும்பத்தில் வருவது இல்லை, துஷ்டன் இனி உன் வழியாய் வருவது இல்லை. அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டாயிற்று. உன் குடும்பத்தில் பலன் கொண்டு நிற்கக்கூடிய அந்தகார இருளின் ஆதிக்கங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறுகிறது. ஆவியானவர் குடும்பத்தில் உலாவும் போது, அந்த பாளையத்தில் உலாவும் போது சத்துருவின் கிரியைகள் அங்கு செயல்படுவதில்லை. அவருடைய செட்டையின் நிழலுக்குள் உங்களை மூடி மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். வாதை உன் கூடாரத்தை அணுகுவதில்லை, பொல்லாப்பு உனக்கு நேரிடுவது இல்லை என்று வாக்குத்தத்தம் பண்ணின தகப்பன் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். நான் உன்னை விருதாவாய் விடுவதில்லை, நான் உன்னை திக்கற்றவர்களாய் விடுவதில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உனக்கு செய்ய வேண்டியவைகளை எல்லாம் நான் உனக்கு செய்து முடிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நான் ஓரமாய் ஒதுக்கப்பட்டு கிடக்கிறேன், அநேகரால் என்னை அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு வெட்கப்படுத்தப்பட்டு இது பிரயோஜனம் அல்லாத பாத்திரம் என்று சொல்லக்கூடிய அளவில் என் வாழ்க்கை மாறிவிட்டதே ஆண்டவரே, நான் இதிலிருந்து எப்படி தப்பி பிழைப்பேன்? அவர்களுக்கு முன்பாக என் தலை உயர்த்தப்படாதா? அவர்களுக்கு முன்பாக நான் மேன்மையாய் இருக்க மாட்டேனா? சத்துருவானவன் கை கொட்டி சிரித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில கர்த்தர் அமைதியாய் இருக்கிறாரேன்னு சொல்லி அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என்றைக்கும் மாறாத தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். யாக்கோபுடைய சந்ததிகள் நிர்மூலமாவது இல்லை என்று சொன்ன பிரகாரம் நீங்கள் நிர்மூலமாவது இல்லை, நீங்கள் திக்கற்றவர்களாய் ஆவது இல்லை. நீங்கள் தேவ ஜனம், என்னுடைய ஜனம், என்னுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனம். நான் உங்களோடு கூட இருக்கும்போது எந்த கிரியைகளும், எந்த மந்திரவாத கிரியைகளும், எந்த பில்லி சூனியத்தின் ஆவிகளும் உங்கள் குடும்பத்தை சேதப்படுத்துவது இல்லை, அது அசைக்கப்படுவது இல்லை. நீங்கள் ஜெயம் கொண்டு சத்துருவை முறியடித்து ஜெயமாய் எழும்பி நிற்பீர்கள் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்னது போல ஆயத்தமாக்கப்பட்டிருக்கக்கூடிய தேவ ஜனமே, நீ ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆவலோடு இருக்கின்றாயா? உன்னை நான் ஜெயமாய் மாற்றப் போகிறேன். உன் கரத்தில் வெற்றி கொடியை பிடித்து இயேசு என்னோடு கூட இருக்கிறார், என் குடும்பத்தில் இருக்கிறார், இனி சத்ருவானவன் என் குடும்பத்தில் வருவது இல்லை. அந்த ஜெயக்கொடி இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் அதை முறியடித்து தள்ளுவதற்கு கர்த்தர் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், உன்னை நான் திக்கற்றவர்களாக விடேன். நீ திணறி போய் நடப்பதற்கல்ல, திகைத்து போய் நிற்பதற்கல்ல, பாதை தெரியாமல் வழி தெரியாமல் நான் எந்த இடத்துல இருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த அலைச்சல், நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேனே, எந்த முடிவும் இல்லாதபடிக்கு என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் போக வேண்டுமா, எனக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா, என்னை கரம் பிடித்து நடத்துவதற்கு ஒருவரும் இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கரத்தை நான் பிடிப்பேன், உன் கரத்தை நான் பிடித்து என்னுடைய அடிச்சுவடை பார்த்து நீ நடந்து வருவாயேயானால் அந்த பரம கானானில உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நான் சர்வ வல்லமை உள்ளவராய் இன்றைக்கு முன்னோடு கூட இருக்கிறேன். உன்மேல் அநேக வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதல்லவோ, அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். ஒரு வாக்குத்தத்தம் கூட தரையில் விழுவது இல்லை. ஆண்டவர் உன்னை கட்டுவிக்க போகிறார். உன்னுடைய கூடாரத்தை எழுப்பி கட்டுவிக்க போகிறார். உன்னுடைய பலவீனங்கள் மாற்றப்படுகிறது. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் மாற்றப்படுகிறது. கண்ணிகள் பொட்டி தரிக்கிறது. இனி அந்தகாரம் உன் குடும்பத்தில் சூழ்வது இல்லை. ஆவியானவருடைய மகிமை அந்த கூடாரத்தில் தேவ பிரசன்னம் வெளிப்படும் போதே பல கிரியைகள் உடைக்கப்பட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், மகனே மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்துவதற்கு நீதியின் கரத்தினால் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்கி வைத்திருக்கிறேன் மகளே. உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டவர்கள், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினவர்கள், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் வழக்காடினவர்கள், போராடினவர்கள், இனி நீ அவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கு உன் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீங்கள் துணையாய் வாங்கப்பா, என் பயங்கள் என்னை விட்டு விலகட்டும், என்னோடு கூட இருங்கப்பா, நான் திக்கற்றவனாய் இருந்து விடக்கூடாது, நான் திக்கற்றவளாய் இருந்து விடக்கூடாது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருப்பாரேயானால் நான் அநேக காரியங்களை ஜெயிப்பதற்கு என்னோடு கூட இருக்கக்கூடிய தெய்வம் எனக்கு பலன் கொடுப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை தாங்கேன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை ஊற்றி கொடுக்க போகிறார். வாஞ்சிக்கிறீங்களா? ஆண்டவரே, என் குடும்பத்தில் வந்ததற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஆவியானவர் மகிமையாய் இறங்கி நின்று கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதுல அற்புதங்கள் சம்பவித்து கொண்டிருக்கிறது, அடையாளங்கள் சம்பவித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைத்திராத காரியங்களில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடுவது இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்தாண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து எங்களை திடப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நல்ல தெய்வமே, இந்த வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் திடப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. அந்த குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.